கணபதி கடனில் இருந்து விடுதலை. ரின்மோச்சன கணபதி பக்தர்களை நிதி நெருக்கடி மற்றும் கடனில் இருந்து விடுவிக்கிறார். துண்டி கணபதி தடைகளை அழிப்பவர். துண்டி கணபதி கண்ணுக்குத் தெரியாத தடைகளையும் பிரச்சினைகளையும் நீக்குகிறார். த்விமுகி கணபதி சமநிலை. இரு முகம் கொண்ட கணபதி வாழ்க்கையின் இருமையை சமநிலைப்படுத்தும் செய்தியை வழங்குகிறார். திரிமுக கணபதி திரிவேணி வடிவம். திரிமுகி கணபதி சக்தி, ஞானம் மற்றும் செழிப்பின் சின்னம். சிம்ம கணபதி அச்சமின்மையின் உருவகம். சிங்கத்தின் மீது சவாரி செய்யும் விநாயகர் வீரம் மற்றும் தைரியத்தின் செய்தியை கொடுக்கிறார். ஹேராம் கணபதி ஐந்து முக பாதுகாவலர். ஹேரம்ப கணபதிக்கு ஐந்து முகங்களும் பத்து கைகளும் உள்ளன. இந்த வடிவம் பயத்தை போக்கும். துர்கா கணபதி சக்தி வடிவம். துர்கா கணபதி எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாக்கும் வடிவம். வெற்றி கணபதி வெற்றியின் சின்னம். விஜய கணபதி வாழ்க்கையில் வெற்றியையும் நேர்மறை ஆற்றலையும் அருளுகிறார். உர்த்வ கணபதி வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. உர்த்வ கணபதி ஆன்மீக மற்றும் பொருள் வாழ்வில் முன்னேற்றத்தின் சின்னமாகும். த்விஜ கணபதி அறிவின் வெளிப்பாடு. இந்த வடிவம் புனித நூலை அணிந்த த்விஜமாக வணங்கப்படுகிறது. இது கல்வி.